இன்றைக்கு ஏசப்பா அவங்கள பார்த்து சொல்கிற காரியம் என்னென்னா, உறுதியாக இருங்கள். ரோமர் 12:12 சொல்லப்பட்டிருக்கு, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். இதில் மூன்று காரியம் சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கையில் சந்தோஷமாக இருக்கணும். நம்பிக்கையில் எப்படி சந்தோஷமாக இருக்கலாம்டா, நாங்கள் ஒரு காரியத்தின் நிமித்தம் ப்ரே பண்ணியிருப்போம். அந்த ப்ரே பண்ணினது நிமித்தம் ஆண்டவர் எப்படியாகிலும் எனக்கு செய்து முடிப்பாருங்கிற ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கையில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நாங்கள் அதுக்கு பிறகு ஜெபம் பண்ணினதுக்கு பிறகு நாங்கள் கவலைப்பட்டு கொண்டு அந்த காரியத்தை குறித்து நினைச்சு கொண்டு அந்த காரியத்தை எப்படி முடிக்க போகிறோமெண்டு எங்களோட தலையில் அந்த காரியத்தை தூக்கி வைக்காமல் அது ஆண்டவர்கிட்ட பாதத்தில் விட்டாச்சு, அவர் எப்படியாகிலும் எனக்கு அந்த காரியத்தை செய்து முடிப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும். உபத்திரவத்தில் பொறுமையாக இருக்கணும். அதுக்கு கீழ்வசனம் பார்த்தா ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். எப்படி ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்கலாம்? இந்த வசனம் எதுக்கு பொருந்துமெண்டா, இப்போ நாங்கள் சில சமயங்களில் நெடுநாளாக ஒரு காரியத்துக்கு ஜெபம் பண்ணி கொண்டிருப்போம். ஆனால் அந்த காரியம் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு தாமதமாகி கொண்டே போகலாம். அப்போ எப்போ அந்த காரியம் கிடைக்கும்னு நாங்கள் யோசித்தா அதுக்கு தான் இந்த வசனம், ஜெபத்தில் உறுதியாய் தரிச்சிருக்கணும். அந்த காரியம் எப்போ கிடைக்கும்னு எங்களுக்கு தெரியாது, ஆனால் அது கிடைக்கிற வரைக்குமே நாங்கள் உறுதியாக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறவர்களாக இருக்கணும். அந்த காரியம் எங்களுக்கு கையில் வந்து அடையிற வரைக்குமே நடுவில் எவ்வளவோ உபத்திரவத்தின் பாதைகளை நாங்கள் கடந்து வருவோம். சில சமயங்களில் அவமானங்கள், சில நேரங்களில் தோல்விகள், அப்படி அநேக காரியங்களை நாங்கள் கடந்து வந்து கொண்டிருப்போமா இருந்தால் அவ்வளவு காரியங்கள்லையும் நாங்கள் பொறுமையாக இருக்கிறவர்களாக இருக்கணும். ஏனெண்டா நாங்கள் அந்த காரியத்தை ஆண்டவர்கிட்ட பாதத்தில் விட்டாச்சு, அவர்கிட்ட கொடுத்தாச்சு. அப்போ அவர் எங்களுக்கு அதை நிறைவேற்றி முடிக்கிற வரைக்குமே அந்த உபத்திரவத்தின் பாதையில் நாங்கள் பொறுமையாக, நாங்கள் எந்த வகையிலையுமே அவிசுவாசமாக கதைக்காமல் பின்மார்க்கமாக போகாமல் அந்த உபத்திரவத்தின் பாதையை பொறுமையாக கடந்து வாரவர்களாக இருக்கணும். நாங்கள் ஜெபத்தில் உறுதியாய் தரிச்சிருப்போம். அதன் நிமித்தம் அந்த உபத்திரவத்தின் பாதையில் பொறுமையாய் கடந்து வருவோம். நாங்கள் ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்கிறது நிமித்தம், ஆண்டவர் மேலே வச்ச நம்பிக்கை விசுவாசத்தின் நிமித்தம் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். Have a hopeful day.